வணக்கம் நண்பர்களே, சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்யுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்க.
நடுத்தர மக்களுக்கு சொத்து பத்து பிரச்சனைகள் வந்தால் பரவாயில்லை. ஆனால் இந்தியாவின் பணக்காரர்களுக்கு எல்லாம் சொத்து பத்துகளில் பிரச்சனை வந்தால் என்ன செய்வது? அப்படி சொத்து பிரச்சனையில் நிம்மதியை இழந்து அல்லாடுகிறார் காமசூத்ரா அண்ட் ரெய்மண்டின் முன்னாள் தலைவர் விஜய்பத் சிங்கானியா. சொத்துக்காக சண்டை போடுவது, ஒருவரை ஒருவர் போட்டு கொடுப்பது போன்ற பிரச்சனைகள் இந்தியாவுக்கு பழைய கதைதான். திருபாய் அம்பானியின் மறைவுக்கு பின் அனில் அம்பானி, முகேஷ் அம்பானி அடித்து கொண்டது, வேவ் சினிமா நிறுவனத்தை நடத்தி வந்த அண்ணன் தம்பிகளான குருதீப் சிங் சத்தா, ஹர்தீப் சிங் சத்தாவும் ஒருவரை ஒருவர் இருபது குண்டுகளால் சுட்டு கொண்டு ஒரே நாளில் செத்தது, ரான்பாக்சி மருந்து நிறுவனத்தை நடத்தி வந்த சிவேந்தர் சிங், மல்விந்தர் சிங் குழாயடி சண்டையில் ஈடுபட்டு தலைப்பு செய்தியானது என பட்டியல் நீள்கிறது. சரி, விஜய்பத் சிங்கானியாவுக்கு வருவோம். இந்தியாவின் பிராண்டட் உடைகளும் துணிகளும் பெயர் பெற்ற நிறுவனம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து இந்தியர்களை அலங்கரித்து வரும் நிறுவனம் Raymond. Raymond நிறுவனத்துக்கு Raymond Premium, Park Avenue, Colour Plus, Parx போன்ற துணை பிராண்டுகளும் உண்டு. இந்தியாவில் எழுநூறுக்கும் மேற்பட்ட கடைகள், வெளிநாடுகளில் இருநூறுக்கும் மேற்பட்ட கடைகள் விரித்து வியாபாரம் செய்து வருகிறது Raymond. இதுதான் ரேமண்டின் இன்றைய நிலை. கொஞ்சம் Raymond நிறுவனத்தை பின்னோக்கி பார்ப்போம். ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஒரு சிறிய கடை போட்டு கொஞ்சம் பணத்தோடு வங்கி ஆரம்பித்தவர்கள்தான் இன்று ஜே கே குழும சாம்ராஜ்யத்தை கட்டி நடத்தி வருகிறார்கள். அத்தனைய பெரிய ஜே கே குழுமத்தின் ஒரு அங்கம்தான் இந்த Raymond நிறுவனமும். J K tyre, J K cements, J K cotton, J K enterprise, J K files, J K Ansell, J K paper, J K Lakshmi cement, J K Fenner என இந்தியாவில் பல்வேறு துறைகளில் கடை விரித்து வியாபாரம் பார்க்கும் பெரிய பிஸ்னஸ் குழும குடும்பம் இவர்களுடையது. மேலே தலைப்பில் சொன்னோமே, காமசூத்ரா ஆணுறைகளையும் ஜே கே ஆன்சல் நிறுவனங்கள் தான் உற்பத்தி செய்கின்றன. ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டிலிருந்து சொத்து பிரிந்து வருவதால் இன்று ஒரே பெரிய குழுமமாக இருந்தாலும் ஒவ்வொரு நிறுவனத்தையும் ஒரு குடும்பம் மட்டுமே நிர்வகிக்கிறது. அப்படி Raymond மற்றும் காமசூத்ரா நிறுவனத்தை நிர்வகிப்பது ஜெய்பத் சிங்கானியாவின் குடும்பம். ஜே கே குழும உறுப்பினர்கள் மொத்த குடும்பமும் ஒன்றாக இருக்க சில பெரிய அரண்மனை ரக வீடுகளை கட்டியிருக்கிறார்கள். கான்பூரில் இருக்கும் கமலா ரெட்ரீட், மும்பையில் இருக்கும் ஜே கே ஹவுஸ், கான்பூரில் இருக்கும் கங்கா குதிர் எல்லாம் அந்த ரக அரண்மனை வீடுகள் தானாம். உலகிலேயே சீனா, அமெரிக்காவை தொடர்ந்து இந்தியாவில்தான் குடும்ப பணக்காரர்கள் அதிகமாக இருக்கிறார்கள் என சர்வதேச அமைப்பான கிரெடிட் சுவிஸ் தன் அறிக்கையில் சொல்கிறது. அதாவது ஒரு குடும்பத்தின் உறுப்பினர்களில் பெரும்பாலானவர்கள் பிசினஸில் ஈடுபட்டு தங்களுக்கு பிடித்தமான துறைகளில் பிசினஸ் செய்வார்கள். இதற்கு சிறந்த உதாரணம் அம்பானி குடும்பம், பிரமல் குடும்பம், பிர்லா குடும்பம், அதானி குடும்பம், சிங்கானியா குடும்பம், டாடா குடும்பம் என அடுக்கலாம்.
Raymond நிறுவனத்தை இந்தியாவில் உள்ள மக்களின் ஆடை நிறுவனமாக மாற்றியதில் விஜய் சிங்கானியாவுக்கு நிச்சயம் தனி இடம் உண்டு. அதே போல அறுபத்தி ஏழாவது வயதில் உலகிலேயே அதிக உயரத்துக்கு ஹாட் ஏர் பலூன்களை செலுத்திய பெருமையும் இவருக்கு உண்டு. அதனாலேயே இந்திய விமானப்படை இவருக்கு கௌரவ கமடோர் பதவி கொடுத்தது. இப்படி சாகசங்கள் எல்லாம் ஒரு பக்கம் செய்து கொண்டிருந்த போது பிஸ்னஸை நான் பார்த்து கொள்கிறேன் என மகன் கௌதம் வருகிறார். கொஞ்ச நாள் அப்பா விஜய்பத் சிங்கானியா உடனேயே பிஸ்னஸ் கற்கிறார். பின் தனியாக பறக்க நினைக்கிறார். அப்பாவுக்கு புரிந்துவிட்டது அல்லது புரிய வைக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு Raymond நிறுவனத்தில் அனைத்து முடிவுகளையும் எடுக்கும் அதிகாரமுள்ள தன் முப்பத்தி ஏழு சதவிகித பங்குகளையும் மகன் கௌதம் சிங்கானியாவுக்கு பரிசாக கொடுத்தார் அப்பா. இந்த பரிசளிப்புக்கு பின் விஜய்பத் சிங்கானியாவும் Raymond இயக்குனர் குழுவில் ஒருவர் என்கிற அளவுக்கு இருக்கப்பட்டார். பெயருக்கு கௌரவ தலைவர், ஆனால் எதையும் செய்ய முடியவில்லை. அந்த விரக்தியின் வெளிப்பாடாக கடந்த இரண்டு வருடமாக மகனோடு அப்பா பேசாமல் மௌனத்திலும் வெறுமையிலும் சாகிறார். என் மகன் என்னை உணர்வு பூர்வமாக மிரட்டி என் முப்பத்தி ஏழு சதவிகித Raymond பங்குகளை வாங்கி கொண்டான். நானும் அந்த மிரட்டலுக்கு பணிந்து Raymond நிறுவனத்தை விட்டு கொடுத்தது என் வாழ்நாளில் நான் செய்த மிகப்பெரிய தவறு என வாய்விட்டு அழுகிறார் அந்த எண்பது வயது பிஸ்னஸ் பழம் விஜய்பத் சிங்கானியா. சொத்துக்களை எல்லாம் கொடுத்த பின், அதாவது Raymond நிறுவனத்தின் லாக்கரை கொடுத்த பின், விஜய்பத் எதிர்பார்த்த அளவுக்கு Raymond நிறுவனத்திலேயே அவர் மதிக்கப்படவில்லை. கௌதமும் தனக்கு சரி எனப்பட்டதையெல்லாம் உடனடியாக செய்து பிஸ்னஸை தன் போக்கில் வளர்க்க நினைத்தார். வளர்த்தும் காட்டினார். பிஸ்னஸ் முடிவுகளில் இருந்து முற்றிலுமாக வெளியேற்றப்பட்டார் விஜய்பத். அவருக்கு இயக்குநர்களின் குழுவில் ஒரு நபராக பங்கெடுத்துவிட்டு வீட்டுக்கு வருவதோடு சரி, அவர் பணி ரெய்மண்டில் முடிந்துவிட்டது. மும்பையில் மலபார் ஹில் பகுதியிலுள்ள முப்பத்தி ஆறு அடுக்கு உல்லாச ஜே கே ஹவுஸில் விஜய்பத்துக்கு சேர வேண்டிய வீட்டை கூட Raymond இயக்குனர் குழு மூலம் தடுத்துவிட்டார் கௌதம். இந்த சம்பவத்துக்கு பிறகுதான் அப்பா விஜய்பத்துக்கும் மகன் கௌதமுக்குமான கசப்பு வெளியே தெரிய ஆரம்பித்தது. மகனின் மறுப்பை கேட்டு முற்றிலும் மனம் உடைந்து விட்டார் விஜய்பத் சிங்கானியா. இரண்டாயிரத்தி ஏழில் ஒரு பெரிய குடும்ப பிரச்சனை எழுந்தபோது குடும்பத்துக்குள்ளேயே ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டது. அதன்படி விஜய்பத் சிங்கானியாவுக்கு மும்பையில் இருக்கும் ஜே கே ஹவுஸில் ஒரு வீட்டை குறைந்த விலைக்கு தருவதாக ஒப்பந்தமானது. அந்த வீடு Raymond நிறுவனத்திடம் இருக்கிறது. விஜய்பத் மற்றும் சிங்கானியா குடும்பத்தினர் போட்ட ஒப்பந்தப்படி குறைந்த விலைக்கு வீட்டை தர Raymond இயக்குனர் குழு தயாராக இல்லை. Raymond நிறுவனம் சொல்லும் விலைக்கு வீட்டை தருவதாக இருந்தால் தருகிறோம், எங்களால் ஒரு நல்ல சொத்தை நஷ்டத்திற்கு விற்க முடியாது என நேரடியாக சொல்லிவிட்டார் கௌதம் சிங்கானியா.
எனக்கான வீட்டை நீ கொடுத்தே ஆக வேண்டும். நான் Raymond நிறுவனத்தின் கௌரவ தலைவர். ஆக எனக்கும் Raymond இயக்குனர் குழுவில் சில அதிகாரங்கள் இருக்கிறது என ஒரு கோபத்தில் சொன்னதுதான் தாமதம். மகன் கௌதம் செயலில் இறங்கினார். உடனடியாக இயக்குனர் குழுவிலிருந்து அப்பா விஜய்பத் சிங்கானியாவை தூக்கும் அளவுக்கு போய்விட்டார். பின் ஒரு சில காரணங்களுக்காக Raymond இயக்குனர் குழு விஜய்பத்தின் கௌரவ தலைவர் பதவியை மட்டும் பறித்துவிட்டு இயக்குநராகவே வைத்து கொண்டது. அடுத்த கட்ட நடவடிக்கையாக Raymond அலுவலகத்தில் விஜய்பத்துக்கு சொந்தமான பொருட்கள் அனைத்தும் மூட்டை கட்டி விஜய்பத்தின் வீட்டு அறைக்கு பார்சல் செய்யப்பட்டது. விஜய்பத்துக்கு இந்திய அரசு பத்மபூஷன் விருது வழங்கி கௌரவித்திருந்தது. அந்த விருதை கூட யாரோ திருடிவிட்டார்கள் என எண்பது வயது விஜய் கண்ணீரோடு பத்திரிகையில் கூறினார். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு கொண்டு வந்த சில சட்டங்கள் வழியாக மகனுக்கு கொடுத்த பரிசை மீண்டும் தந்தை வாங்கிக் கொள்ள முடியுமாம். அப்பாவை ஒழுங்காக பார்த்து கொள்ளாத, அப்பாவின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யாத மகனுக்கு தந்தை கொடுத்த பரிசுகளை மீண்டும் தந்தையே பெற்றுக்கொள்ளலாம் என ஒரு சட்டம் இருக்கிறதாம். அதை தான் விசாரித்து வருகிறாராம். அப்படி ஒரு வழி இருந்தால் நிச்சயம் மீண்டும் விஜய்பத் ரேமண்டின் தலைவராவாராம். என் தந்தையை நான் நன்றாகத்தான் பார்த்து கொள்கிறேன். Raymond நிறுவனத்தின் தலைவர் என்கிற பதவி வேறு, என் தந்தைக்கு மகனாக நான் செய்ய வேண்டிய செய்யும் கடமைகள் வேறு. என் தந்தை என்பதாலோ Raymond நிறுவனத்தின் இயக்குநர்களில் ஒருவர் என்பதாலோ விஜய்பத் சிங்கானியாவுக்கு பல கோடி ரூபாய் மதிப்புள்ள வீட்டை லட்சங்களுக்கு விற்று ரேமண்டில் நஷ்ட கணக்கு எழுத முடியுமா? இப்படி வியாபாரம் பார்த்தால் எப்படி வாழ முடியும்? அப்பாவின் புகாரால் தான் நான் உலகுக்கு கெட்டவனாக தெரிகிறேன். ஆனால் எனக்கு Raymond நிறுவனத்தின் தலைவர் பொறுப்பிலும் மகனாக என் கடமையிலும் எந்த ஒரு குழப்பமும் இல்லை என தன் பதிலையும் பதிவு செய்கிறார் கௌதம். இரண்டாயிரத்தி பதினைந்தில் இருந்து தலைமை ஏற்று நடத்தும் கௌதம் சிங்கானியா பிசினஸ் ரீதியாக பல நல்ல முன்னேற்றங்களை கண்டிருக்கிறார். ரேமண்டின் நிதி நிலையை பார்ப்போம். மார்ச் இரண்டாயிரத்தி பதினைந்து இரண்டாயிரத்தி அறுநூற்றி ஏழு கோடி ரூபாயாக இருந்த வருவாய் இரண்டாயிரத்தி பதினெட்டில் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது கோடி ரூபாயாக அதிகரித்திருக்கிறது. மார்ச் இரண்டாயிரத்தி பதினைந்தில் நூற்றி ஒன்பது கோடி ரூபாயாக இருந்த நிகர லாபம் மார்ச் இரண்டாயிரத்தி பதினெட்டில் நூற்றி நாற்பத்தி ஓரு கோடியாக அதிகரித்திருக்கிறது. கௌதம் சிங்கானியா பொறுப்பேற்ற பின் Raymond எத்தியோப்பியாவில் ஒரு புதிய Raymond துணி உற்பத்தி ஆலையை நிறுவியிருக்கிறது. இப்போது ஐம்பத்தி ஐந்து நாடுகளுக்கு மேல் Raymond துணிகளை ஏற்றுமதி செய்கிறது. இப்படி நிலையாக விரிவாக்கத்தையும் லாப அதிகரிப்பையும் காட்டியிருக்கிறார் கௌதம். இதை இந்திய பிசினஸ் சமூகமும் நல்ல வளர்ச்சியாகவே பார்க்கிறது. ஆக எடுத்த காரியத்தை ஒழுங்காக ஒரு பிசினஸ் மேனாக செய்து வருகிறார் கௌதம். ஆனால் அப்பாவுக்கு ஒரு நல்ல மகனாகத்தான் இல்லை. இந்த உறவு பிரச்சனைகளை அவர்களே விரைவில் பேசி தீர்த்து கொள்ள வேண்டும் என ஏர்ன்ஸ்ட் அண்ட் யங் நிறுவனம் கூறியுள்ளது.
மகன் பிசினஸில் என்ன சாதித்தும் அப்பாவுக்கு ஏனோ அவரை அவமானப்படுத்திய காயங்களிலிருந்து கொஞ்சமும் மீள முடியாமல் தவிக்கிறார். அந்த தவிப்பின் உச்சமாக என்னை போன்ற வயதான அப்பா அம்மாக்களுக்கு ஒன்றை சொல்கிறேன். நீங்கள் பெரும் பணக்காரரோ நாடோடியோ, நீங்கள் உயிரோடு இருக்கும் வரை உங்கள் சொத்துக்களை உங்கள் குழந்தைகளுக்கு கொடுத்து விடாதீர்கள். அப்படி கொடுத்தால் என்னை போல நீங்களும் உங்கள் பிள்ளைகளிடம் அன்றாட தேவைகளுக்காக கெஞ்ச வேண்டியிருக்கும் என உடைந்து அழுகிறார். அருகில் அமர்ந்து தேற்றத்தான் ஆள் இல்லை. ஒரு காலத்தில் இந்திய ஆடைகளின் ராஜாவாக வலம் வந்தவர் இன்று ஏதோ ஒரு மூலையில் முடங்கி கிடக்கிறார். இவரை கௌதம் சிங்கானியா எங்கே வைத்திருக்கிறார் என்பது கூட சரிவர தெரியவில்லை. இவர் ஏழ்மையாக இருக்கும் போட்டோக்கள் இணையதளத்தில் வலம் வந்து கொண்டுதான் இருக்கிறது. காசு கொடுக்கும் வரை இவர் காலையே சுற்றி சுற்றி வந்த கௌதம் சிங்கானியா இப்போது அப்பாவுடன் ஒரு போட்டோவில் கூட இல்லை.
தமிழ் டேட்டா சேனலை பார்த்தமைக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தவறாம உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்க. நன்றி.